வணக்கம். Ezhuthosai N S K Tamil audio books சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நேயர்கள் அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். மெட்டி ஒலி. எழுதியவர் சரண்யா மோகன். ராஜாராமை கடந்து இத்தோடு குறைந்தது பத்து முறையாவது சென்றிருப்பார் தனலட்சுமி. இதற்கும் நிமிராமல் அவரின் கவனம் முழுவதும் அன்றைய செய்தித்தாளில் படிந்திருந்தாலும் அவரின் மனைவி அவரை கடந்து சென்ற நொடிகளை எண்ணிக்கொண்டுதான் இருந்தது. அவர் இதழ்களில் புன்னகை உறைய தனம்மா என்று அழைப்பதற்குள், இதோ வந்துட்டேங்க, இந்தாங்க காப்பி என ஆவி பறக்க அவர் முன் நீட்டினார் தனலட்சுமி. இதுதான் அவரின் தனம்மா. அவர் தேவையை அவர் வாய்விட்டு கூறுவதற்குள் அதனை செய்து முடிப்பவர். இவளை தவிர வேறு யாராலையும் என்னை இவ்வளோ புரிஞ்சுக்க முடியாது என்று நினைத்தார். இது முதல் முறை அல்ல இப்படி நினைப்பதற்கு. கடந்த பல வருடங்களாக இதே நிலைதான். அவர் காலை எழுந்திருப்பதே அவர் மனைவியின் மெட்டி ஒலி சத்தத்தில்தான். அதுதான் அவரை பொறுத்தவரை சுப்பிரபாதம். அவள் ஓய்வில்லாமல் வேலை செய்வதை அவருக்கு தினமும் எடுத்துரைப்பது அந்த மெட்டி ஒலிதான். அவள் பொற்பாதங்களில் கட்டை விரலுக்கு அடுத்த இரண்டு விரல்களிலும் மூன்று முத்துக்கள் வைத்து மெட்டி மாந்தமாய் அலங்கரித்திருந்தது. இன்னும் இரண்டு வருடங்களில் விருப்ப ஓய்வு பெறப் போகிறவர் ராஜாராம். அரசாங்க வேலை, இரண்டு முத்தான மகன்கள், ஆளுக்கொன்றாய் இரண்டு பேர பிள்ளைகள், நிறைவான வாழ்க்கை. ஆனால் இந்த நிறைவான வாழ்க்கையை கொடுத்தது அவரை பொறுத்தவரை ஆண்டவன் இல்லை, அவரின் மனைவி தனலட்சுமி தான். இந்த வீட்டினுள் என்று அவள் காலடி எடுத்து வைத்தாளோ அன்றிலிருந்து இன்று வரை அவளின் மெட்டி ஒலி ஓயாமல் ஒலித்து கொண்டிருக்கிறது. தனியார் துறையில் வேலை செய்யும் இரு மகன்களும் மருமகள்களும் கிளம்பிக் கொண்டிருக்க, ரவி, உனக்கு பிடிச்ச பூரி செட்டு வச்சிருக்கேன், ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போடா என்று தன் மூத்த மகனிடம் கூறியவர் இளைய மகனிடம், உனக்கு பிடிச்ச கத்திரிக்காய் தொக்கு வச்சிருக்கேன்டா, மறக்காம மதியம் ஒழுங்கா சாப்பிட்ரு என்றார். அலுவலகத்திற்கு கிளம்பி தன் புடவையின் மடிப்பை சரி செய்தவாறே வந்த மூத்த மகளிடம், ராஜி, நேத்து வயிறு வலின்னு சொன்னில்ல, இப்ப எப்படி இருக்குமா என்று கனிவாக விசாரிக்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அத்தை, மந்த்லி பெயின் தான் என்றாள் ராஜி. உனக்கு உளுத்தங்களி வச்சிருக்கேம்மா, கொஞ்சம் குடிச்சிட்டு போ, வயிறு வலி பறந்து போயிரும் என்றவாறே அங்கே வந்த இளைய மருமகளிடம், உனக்கு பிடிச்ச வாழைப்பூ பொரியல் வச்சிருக்கேன் சுதா, மறக்காம எடுத்துட்டு போ என்றார் தனலட்சுமி.
அனைத்தையும் உதட்டில் பதிந்த புன்னகையோடு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் ராஜாராம். அனைவருக்கும் பிடித்ததை செய்து தருகிறாள். ஆனால் அவளுக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்டால், என்ன கேள்விங்க இது, அதான் செஞ்சதுல மீதி இருக்கே, அதை சாப்பிட்டா பத்தாதா, இதுல எனக்கு வேற செய்யணுமா என்று உடனே பதில் வரும். இரு பேரன்களுக்கும் பாட்டி ஊட்டிவிட அவரின் கன்னத்தில் நச்சென இச் பதித்து பள்ளி வாகனம் சத்தம் கேட்டு வேகமாக அவர்கள் ஓடினார்கள். உண்மையில் தன் பேரன்கள் முத்தம் கொடுத்த இடத்தை கண்டு அவருக்குள் ஒரு பொறாமை எழுந்தது. அவரிடம் வந்த தனலட்சுமி, வேடிக்கை பார்த்தது போதும், போய் குளிச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்புங்க, உங்களுக்கு முருகலா நெய் தோசை ஊத்துறேன் என்று சமையற்கட்டிற்குள் நுழைய தடுத்து நிறுத்திய ராஜாராம், இன்னைக்கு இந்த மெட்டி ஒலிக்கு ஓய்வு கொடுக்கலான்னு இருக்கேன், ரெண்டு நாளாக லீவு சொல்லியிருக்கேன் ஆஃபீஸில், அதனால் இப்போ மேடம் என்ன பண்ணுறீங்கன்னா சமத்து பிள்ளையா இங்கே உட்காருவீங்களாம் என்று அவரை டைனிங் டேபிளில் அமர வைக்க, என்னங்க இது, என்ன சும்மா இதெல்லாம், என்னால் சும்மா இருக்கலாம் முடியாது, நீங்கள் ஓய்வெடுங்க, நான் விதவிதமாக சமைச்சு போடுறேன் என்று மறுத்தார் தனலட்சுமி. அமைதியாக இருக்கணும், இன்னைக்கு நான் தான் சமையல் என்று அவர் சமையற்கட்டிற்குள் நுழைந்தார். ஒரு பத்து நோண்டி இருக்காது, பூனை போல பதுங்கி பதுங்கி தனலட்சுமி சமையல் அறைக்குள் நுழைய ஒரு கையில் வானலையை பிடித்து கொண்டிருந்தவர் மறு கையில் அவரின் காதை பிடித்து திருகினார். நீ என்னதான் பதுங்கி பதுங்கி வந்தாலும் உன் மெட்டி ஒலி எனக்கு காட்டி கொடுத்துருந்தானம்மா என்க அவரோ, நான் மெதுவாக தானே நடந்து வந்தேன், அப்புறம் எப்படி கேட்டுச்சு என்றார் யோசனையுடன். முப்பது வருஷமா நான் கேட்கிற சங்கீதம் அது, அப்படி இருக்கிறப்ப என் காதுல விழாம போயிருமா என்ன? அவர் அவரை காதலுடன் பார்க்க, என்ன என் பொண்டாட்டிக்கு லவ் வந்துருச்சா தனமா என்று அவர் வினவ தனலட்சுமியின் கண்களில் நீர் கோர்த்தது. அதனை கண்டவர், ஆரம்பிச்சாச்சா உன் வாட்டர் ஃபால்ஸை? உடனே நீங்கள் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு ஆரம்பிச்சிடாத. உண்மையை சொல்லணும்னா இப்போ வர இந்த சின்ன கூடு கலையாம அழகாக போகிறதுக்கு காரணமே என் தனமா தான். அதனால் நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும் என்றவர் அவருக்கு பிடித்த உணவு பதார்த்தங்களை செய்து தன் ஆசை மனையாளுக்கு பரிமாறினார். நீங்களும் உட்கார்ந்து சாப்பிடுங்க. சரி, நானும் சாப்பிட்றேன், இப்போ சாப்பிடு என்றவர் தனக்கும் ஒரு தட்டில் போட்டுக்கொண்டு அமர்ந்தார். அன்றைய நாள் முழுவதும் தன் மனைவிக்கு ஒத்தாசையாய் அந்த வீட்டில் வளைய வந்தார் ராஜாராம்.
அவர் காதில் ஒலிக்கும் அந்த மெட்டி ஒலியின் சத்தம் மட்டும் குறைவதாய் இல்லை. உண்மையில் அந்த மெட்டிதான் இந்த குடும்பத்திற்காக அதிகம் உழைத்திருக்கும் போல. காலை ஐந்து மணிக்கு ஒலிக்க ஆரம்பித்தால் இரவு பதினோரு மணி வரை அதற்கு ஓய்வு என்ற ஒன்றே கிடையாது. வழக்கமாக எல்லோர் வீட்டிலும் வருவது போல சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் அந்த அழகான கூடு கலையாமல் தன் இமைக்குள் வைத்து பார்த்து கொண்டவர் தனலட்சுமி. இதோ நாளையோடு அவர் இந்த வீட்டில் காலடி எடுத்து வைத்து முப்பது ஆண்டுகள் நிறைவடையப் போகின்றன. அன்று அவரோடு உள்ளே நுழைந்த மெட்டி ஒலி சங்கீதமும் அவரோடு சேர்ந்து இந்த வீட்டிற்கு இதமான ஒலியை பரப்பிக் கொண்டிருக்கிறது. அன்று திருமண நாள் என்றாலும் எந்தவித மாற்றமும் இல்லாமல் காலை எழுந்தது முதலே தன் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார் தனலட்சுமி. வீட்டில் அனைவரும் விடுமுறை எடுத்து ராஜாராம் தனலட்சுமி திருமண நாளை கொண்டாட முடிவெடுத்தனர். தனலட்சுமியை வேலை செய்ய விடாமல் அவரின் இரு மருமகள்களும் வேலை செய்ய, என்றும் வேலை செய்தே பழகிய கைகளுக்கு இன்று சும்மா இருக்க மறுத்தது. சிறிது நேரத்தில் கேக் வெட்டுதல் நிகழ்ச்சி நடந்தேற ஒவ்வொருவரும் ஆளுக்கு ஒரு பரிசை மூத்த தம்பதியினருக்கு அளிக்க தன் குடும்பத்தாரின் அன்பில் தனலட்சுமி திக்குமுக்காடி போனார். அப்பா, அம்மாக்கு என்ன கிஃப்ட் வாங்கினீங்க என்று மூத்த மகன் வினவ, அவரோ வெட்கத்துடன் தன் பரிசை எடுத்து தன் காதல் மனைவியிடம் நீட்டிவிட்டு, இல்லை இல்லை, நானே போட்டு விடுறேன் என்று அந்த பரிசை பிரிக்கலானார். ஆவலுடன் அனைவரும் பார்க்க பரிசை பிரித்து உள்ளிருந்த ஒரு சிறு டப்பா போல் இருப்பதை கண்டவர்கள், மோதிரமாப்பா என்று வினவினார். இல்லை என்று தலையசைத்தவர் தன் மனைவியின் அருகில் மண்டியிட்டு அமர்ந்து தன் கைகளில் இருந்த அந்த சிறு டப்பாவை திறந்து அதிலிருந்து ஐந்து முத்துக்கள் கொண்ட மெட்டியை எடுத்தார். தனலட்சுமிக்கோ வெட்கம் பிச்சு தின்ன தன் கண்களை இறுக மூடினார். அவரின் பாதங்களை எடுத்து தன் மடியில் வைத்தவர் மெட்டியை அணிவித்து அந்த பாதங்களில் இதழ்களை ஒற்றி எடுத்தார் ராஜாராம். வாவ், சூப்பர்ப்பா, என்ன ஒரு காதல் என்று மகன்கள் சிலாய்க்க அவர் தந்த இதழ் ஒற்றலில் அவரின் தேகம் நடுங்கித்தான் போயிருந்தது.
தன் மகன்கள், மருமகள்கள், பேரப்பிள்ளைகள் எல்லோர் முன்னும் இந்த மனுஷன் இப்படி பண்றாரே என்று மனம் அடித்துக்கொள்ள அவர்கள் இமைகளோ இமைக்க மறுத்தது. அதனை ஆசையுடன் ரசித்தவர் தன் மனைவியின் காதருகில் செம்ம கியூட்டா இருக்குதனம்மா என்று கிசுகிசுக்க அவரோ வெட்கம் தாழாமல் தன் அறைக்குள் ஓடினார். ஹாலில் இருந்த அனைவரும் சந்தோஷ சாரலில் புன்னகைக்க ராஜாராம் தங்கள் அறைக்குள் சென்றார். தனலட்சுமியோ வெட்கம் பூத்து நின்றிருக்க அவரை பின்னிருந்து அணைத்தார் ராஜாராம். அவர் விலக்க நினைக்க ராஜாராம் அணிவித்த மெட்டி ஒலியை எழுப்பி போட்டு கொடுத்தது. அவரின் நெஞ்சத்தில் தஞ்சமானார் அவரின் தனம்மா. காமம் தாண்டிய காதல் வாழ்ந்தது. மெட்டி ஒலி என்றும் ஒலிக்கட்டும் அந்த சின்னஞ்சிறு கூட்டில். இனிதே நிறைவடைந்தது சரண்யா மோகனின் மெட்டி ஒலி. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் போடுற எல்லா எபிசோட்ஸும் புதிய நாவல்களும் உங்களுக்கு சீக்கிரமாக வந்தடையும். நன்றி.